Hi, welcome to LikeShare Trading Academy YouTube channel. நான் Vijayendhra. நேற்று நம்மளுடைய மார்க்கெட் கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்சைடாகவே இருந்தது. நிஃப்டியை பொறுத்தளவு டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஒன் த்ரீல முடிஞ்சுது. Bank Nifty fifty four zero six எயிட்டில் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மார்க்கெட்டில் வந்து ஸ்ட்ராங் பை நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அப்சைடுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஜிஎஸ்டி ஸ்லாப் ரேஷனலைசேஷன் ஆகிருக்கு. ஸோ அதனால் மார்க்கெட் வந்து இன்றைக்கி அப்சைடுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மார்க்கெட்டில் பேங்கிங் அண்ட் மெட்டல் செக்டர்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சென்செக்ஸ் வந்து ரீபவுண்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய நிஃப்டி இண்டெக்ஸில் அதிகமான கான்ட்ரிபியூஷன் இருக்கிற ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து தங்களுடைய குரோத்தை போல்டாக காமிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் நம்மளுடைய மார்க்கெட்டுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த அப்சைடு போகிறது அப்படிங்கிறது Nifty twenty four eight hundred touch பண்ணுச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலேயெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் கீழே வந்ததுன்னா, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வந்து அதுக்கும் கீழே வந்து twenty four four hundred three ஹண்ட்ரட்லாம் வந்துச்சுன்னா அங்கே ஒரு ஸ்ட்ராங் ஜோன் இருக்குது, கீழே வரதுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. ஆனால் வந்து பாசிட்டிவான மார்க்கெட் இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்பலாம். வேர்ல்டு வைட் நடந்த சில விஷயங்கள் இன்றைக்கி மார்க்கெட்டை கொஞ்சம் பாதிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய பிரதமர், அப்புறம் சைனா அதிபர், அதுக்கப்புறம் ரஷ்யா அதிபர் இவங்கெல்லாம் வந்து சந்தித்து ஒரு மீட்டில் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா சைனாவில் ஒரு ஆர்மி ஷோ ஒன்று நடத்தியிருக்காங்க. ஸோ அது வேர்ல்டு வைடு ஒரு பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு. இது எல்லாமே வந்து மார்க்கெட்டில் ஸ்லைட்டாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா பெப்சி அண்ட் கோக் நாடு முழுவதும் கவர்மெண்ட் ஆர்டர் கிடையாது, பட் ப்ரைவேட்டாக நிறைய இடங்கள்ல தடை வச்சுருக்காங்க. குறிப்பாக பஞ்சாபில் லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் ஸ்வதேசி டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் ஒன்று அனௌன்ஸ் பண்ணி கோக் அண்ட் பெப்சியை வந்து தடை வச்சுருக்காங்க. பதஞ்சலி ப்ராடக்டினுடைய நிறுவனர் பாபா ராம்தேவ் அவர்கள் வந்து நேஷன் வைட் பாய்காட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. பெப்சி, கோக், கேஎஃப்சி, மெக்டொனால்டு இதெல்லாமே வந்து பாய்காட் பண்ணணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காரு. இதெல்லாம் வந்து நாட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் இது இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அப்படின்னா கவர்மெண்ட்டே பேன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி பண்ணாங்கன்னா அது வந்து America வை பெரிய அளவில் பாதிக்கும். நம்மளுடைய அந்த டேரிஃபை வந்து ரீகன்சிடரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இன்னைக்கு இன்ட்ராடே ஸ்டாக்ஸ் நாம் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்கல, எஜுகேஷன் பர்பஸ்க்காக உங்களை வாட்ச் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணுறோம். இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணி சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சா மட்டும் ட்ரேட் எடுத்து நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம். ஓலா எலக்ட்ரிக் நாம் வந்து ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருந்தோம். ஃபார்ட்டியில் இருந்தப்ப பை பண்ண சொல்லியிருந்தோம். அது வந்து எயிட்டி டு ஹண்ட்ரடெல்லாம் போகும் அப்படின்னு நம்மளுடைய அசம்ஷன் இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட வந்து செவன்ட்டி எல்லாம் ரீச் பண்ணியிருக்கு. இது ஒரு நல்ல புல்லிஷ் ட்ரெண்ட் தான். இன்றைக்கி இன்ட்ராடே ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆர்பிஎல் பேங்க் இரநூத்தி அறுபத்தி எட்டில் பை பண்ணலாம். டார்கெட் வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வச்சுக்கோங்க. ஸ்டாப் லாஸ் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வச்சுக்கிறது பெட்டர். டைமண்ட் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது வந்து பையிங் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு வச்சுக்கலாம். டார்கெட் நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ட்ரை பண்ணலாம். அதுக்கு மேலேயும் சான்சஸ் இருக்குது. பட் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் பாயிண்ட் ஃபைவ் அல்லது ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் தான் வச்சுக்கிறது சேஃபாக இருக்கும். ஸ்டாப் லாஸ் வந்து ஒன் தேர்ட்டி எயிட் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆர்விஎன்எல் ரயில் விகாஸ் நிகாம் அந்த ஸ்டாக்கும் வந்து பையிங் சான்சஸ் இருக்குது. த்ரீ தேர்ட்டி டூவில் பை பண்ணலாம். த்ரீ ஃபார்ட்டி வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு three twenty or twenty five வச்சுக்கோங்க. ஃபீனிக்ஸ் மில்ஸ் பையிங் சான்ஸ் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சில் பை பண்ணலாம். டார்கெட் வந்து ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபது வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒன் நைன்டி செவன் கம்யூனிகேஷன், அதாவது பேடிஎம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழில் வாங்கலாம். டார்கெட் ஆயிரத்தி இரநூத்தி எண்பது எண்பத்தஞ்சு வரைக்கும் ட்ரை பண்ணலாம். அதுக்கு மேலேயே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் அந்த லிமிட் வச்சுக்கிறது பெட்டர். ஸ்டாப் லாஸ் ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு வச்சுக்கோங்க. நேஷ்னல் அலுமினியம் நால்கோ அதுவும் ட்ரை பண்ணலாம். பையிங் வந்து இரநூறுல பண்ணலாம். டார்கெட் வந்து இரநூத்தி ஆறு ஏழு வச்சுக்கோங்க. ஸ்டாப் லாஸ் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் டொரண்ட் பவர் ஆயிரத்தி முந்நூற்றி நாலில் வாங்கலாம். டார்கெட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது வச்சுக்கோங்க. இதுதான் இன்றைக்கான இன்ட்ராடே ஸ்டாக் வாட்ச் லிஸ்ட். இதை வந்து சரியாக அப்சர்வ் பண்ணுங்கள். பொறுமையாக இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கவனிங்க. இதில் பையிங்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து தான் மட்டும் நீங்கள் இதில் ட்ரேட் பண்ணி லாபம் சம்பாதிக்க வாழ்த்துக்கள். All the best.